ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற அடி இடம்பெற்ற நூல் எது? விடை மூதுரை. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று பாடியவர் யார்? ஔவையார். தேசம் என்பதன் பொருள் என்ன? விடை நாடு. மூத்தோர் கூறும் அறிவுரை எனப்படுவது? ஆன்சர் மூதுரை. மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆன்சர் முப்பத்தி ஒன்று. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்று பாடியவர் யார்? விடை பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். பெற்ற தாயின் புகழும் நீ பெற்ற மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் என்று பாடியவர் யார்? விடை பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். நெறி என்பதன் பொருள் என்ன? வழி. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். பாரதிதாசன் யாரை எனது வலது கை என்று புகழ்ந்தார்? விடை பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று பாராட்டியவர் யார்? விடை பெரியார். கருப்பு காந்தி என்று போற்றப்படுபவர் யார்? விடை காமராசர். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? விடை காமராசர். எங்கு அமைந்துள்ள பல்கலைக்கழகத்திற்கு காமராசர் பெயர் சூடப்பட்டுள்ளது? விடை மதுரை. காமராசருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. காமராசருக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ள இடம் எது? கன்னியாகுமரி. காமராசர் மணிமண்டபம் அமைக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரம். ஆசிய கண்டத்திலேயே மிக பெரிய நூலகம் உள்ள நாடு எது? சீனா. சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் இரண்டாம் தளத்தில் உள்ள நூல்கள் எவை? தமிழ் நூல்கள். சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசிய கண்டத்திலே டேஷாவது பெரிய நூலகம்? இரண்டாவது பெரிய நூலகம். இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை இரா அரங்கநாதன். சிறந்த நூல்களுக்கான வழங்கப்படும் விருது? விடை இரா அரங்கநாதன் விருது. ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றின் ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் டேஷ் எனப்படும். இணை எழுத்துக்கள். தமிழ் எழுத்துக்களில் டேஷுக்கு மட்டும் இணை எழுத்துக்கள் இல்லை. ஆய்த எழுத்திற்கு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பழமொழி நானூறு. ஆற்றுண்ண வேண்டுவது இல் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பழமொழி நானூறு.